ஸ்ரீராம ஜெயம். ஆழ்வார் ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. Katha Viruksha நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். நாளைக்கு வைகாசி விசாகம், வேதம் தமிழ் செய்த மாறன் எங்கள் சடகோபனாம் நம்மாழ்வாருடைய திருநட்சத்திரம் இல்லையா? நாளையிலேருந்து உங்க Katha Viruksha சேனல்ல தினம் ஒரு பிரபந்தம் அப்படின்ற நிகழ்ச்சியை நீங்க எல்லாரும் பார்க்க போறீங்க. 12 ஆழ்வார்களும் அருளி செய்த திவ்ய பிரபந்த பாசுரங்கள், தினம் ஒரு பிரபந்த பாசுரம் எல்லாரும் கேட்க போறேள். தனியன்ல ஆரம்பிச்சு டெய்லி ஒரு பிரபந்தம் பாசுரம் கார்த்தால எல்லாருமே கேட்கறதுக்கு தயாரா இருங்கோ. தினம் ஒரு பிரபந்தம் பாசுரம் கேட்டு அந்த எம்பெருமானுடைய பரிபூர்ணமான அனுகிரகம் நம்ம எல்லாரோடையும் இருக்கணும். எல்லாரும் நன்னா இருக்கணும், லோகக்ஷேமமா இருக்கணும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.